ஏண்டா டேய் மவனே, வாடிப்பட்டி சேடப்பட்டி வடக்க பத்திக்கிச்சான், திரும்பி பார்த்தா உசிலம்பட்டி திக்குன்னு பத்திக்கிச்சான்னு அவ என்னென்னமா பேசிட்டு போறேன். மருமவன் அவன் கிடைக்க என் புளிச்சு போன மோரு நான் உரிச்சு போட்டேன்னா யாரடி அவ? அண்ணாபுரம் சின்னபுரம் பரமசிவன் கொடுத்த வரம், ஆலா மரம் அசந்த மரம் ஆத்தா வச்ச தென்னை மரம்னு சொல்றவ இவ காட்டை மேட்டாக்கி மேட்டை கழனியாக்கி நெத்தி வேர்வ நிலத்துல சிந்தி வச்சாபாரு மஞ்சக்காணி. அத அந்த மவராசனுக்கு தூக்கி கொடுத்தணும். எடுத்து இலையில வச்சு விடுவாமா. புடவை எங்க காயுது, நடைய எங்க நிறுத்தலாம்னு அலையிறான் அந்த பொசக்கட்ட பைய. உன் புருஷனை இறுக்கி புடிச்சு வை. அடிய ஊசி வெடி பாசி வெடி விருதுநகர் யானை வெடி கேட்டுக்கடி ருக்கு நான் பப்பனா குண்டு கொக்குன்னு யாரடியாவோ? ஏன் வீட்டு புள்ள வந்து ஏன் வீட்டு பொம்பளை எல்லாம் அதிகாரம் பண்றவ? மத்தாளம் போட்டுதான் மாமரத்து மயிலு, மச்சான தேடுதான் பூமரத்து குயிலு.